வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று. பனியரும்பி பைதல்கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். பனியரும்பி பைதல்கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பனி தோன்றி பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் ஏற்பட்டு துன்பம் மேன்மேலும் வளரும்படியாக வருகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். துன்ப மொட்டுக்கள் எல்லாம் சேர்ந்து துன்பம் கொள்வது போல இருளில் வெறுப்பு அரும்பி துன்பம் மேலும் வளரும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். துன்ப மொட்டுக்கள் எல்லாம் சேர்ந்து துன்பம் கொள்வது போல இருளில் வெறுப்பு அரும்பி துன்பம் மேலும் வளரும். ஒரு சிறிய விளக்கம். இருள் என்பது அறியாமையினால் வெறுப்பு மேலும் மேலும் அதிகமாவதை குறிக்கின்றது. மரணத்தை பற்றிய அறியாமை. இந்த அறியாமை நீங்கினால் அன்பு வளரும், வெறுப்பு மறையும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.